அடுத்து வருகின்ற 5 ஆண்டுகளிலே இந்த நாட்டிலே மேற்கொள்ள இருக்கின்ற வேலை திட்டத்தை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். மற்றையவர்கள் முன்வைப்பது வெறுமனே கொள்கை. அந்த கொள்கையை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது, அதனை நடைமுறைப்படுத்துவதற்குரிய வேலை திட்டம் என்ன என்பது அங்கே கிடையாது. அவே ஒரு பாதை இல்லாத, ஒரு நோக்கு தெரியாத ஒரு பத்திரத்தை கையிலே வெளியிட்டு அதை கொள்கை பிரகடனம் என்பார்கள். அதை தாண்டி அடுத்து வருகின்ற 5 ஆண்டுகளிலே இந்த நாட்டிலே மேற்கொள்ள இருக்கின்ற வேலை திட்டம் என்ன என்பதை தனது கொள்கை பிரகடனத்தின் ஊடாக ஜனாதிபதி ரணில் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். அவை இந்த நாட்டிலே இருக்கின்ற சகல பிரஜைகளும் சகல வாக்காளர்களும் இதை நன்கு இதிலே இருக்கின்ற விடயங்களை வந்து வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். நாடு முன்னோக்கி செல்ல வேண்டுமாக இருந்தால், நாம் முன்னோக்கி செல்ல வேண்டுமாக இருந்தால் ஒரு வேலை திட்டம் இருக்கின்ற ரணிலோடு கைகோர்த்து அவருடைய வெற்றியோடு முன் செல்ல வேண்டியதாக காணப்படுகின்றது. இதிலே மலையக மக்களுக்கான சூரிய உதயத்தை காணுகின்றோம். அந்த சூரிய உதயம் 2015 இதே ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருக்கின்ற போது ஆரம்பித்து வைத்தது. மலையக மக்களுக்கான காணி உரிமை, தனி வீடு, புதிய கிராமங்களை உருவாக்குதல் என்பதை தனது வேலை திட்டத்தின் ஒரு பாகமாக இன்று அவர் முன்வைத்திருப்பது எங்களினுடைய அவருக்கான ஒத்துழைப்புக்குரிய பங்களிப்புக்குரிய மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் வந்து காணுகின்றோம். இங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான வடிவேல் சுரேஷ் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான அரவிந்தகுமார் அவர்கள் உட்பட நாங்கள் ஜனாதிபதியோடு தொடர்ச்சியாக செய்து கொண்ட கலந்துரையாடல்களின் அடிப்படையிலே காணி உரிமையை, தனி வீட்டுரிமையை, மலையக புதிய கிராமங்கள் என்பதை ஜனாதிபதி அவர்கள் அங்கீகரித்துள்ளது மட்டுமல்ல, இங்கே அதனை வேலை திட்டமாக அவர் முன்வைத்திருக்கின்றார் என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவிக்க வேண்டும். அவே தற்போதாகின்ற போதே எங்களுக்கு தெரியும், நாட்டிலே வந்து ஒரு மாற்றம் காணுகின்ற நாட்களாக இந்த நாட்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. நாட்டிலே பல அலைகள் இருந்தது. அவை அந்த அலைகள் எல்லாம் இன்று மாறி ரணில் அலை வீச ஆரம்பித்திருக்கின்றது. இந்த வேலை திட்டத்தோடு ரணில் தான் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்பது உறுதிப்பட்ட ஒரு விடயமாக இந்த முன்வரும் நாட்களிலே அந்த அலை வீசப்போகின்றது, வீச ஆரம்பித்து விட்டது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் கூற வேண்டும். அவே இந்த செப்டம்பர் 21ஆம் திகதி ஆகின்ற போது ரணில் அவர்களினது வெற்றியோடு மலையகம் எங்கும் வாழுகின்ற எங்களது இளைஞர் யுவதிகளுக்கு எங்களது அந்த அரசியல் தளம் இல்லாது அங்கே இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த தளத்தை உருவாக்கக்கூடிய தார்மீக கடப்பாட்டை நாங்கள் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து முன்னெடுப்போம். அந்த முன்னெடுப்பதற்குரிய சகலதையும் நாங்கள் மேற்கொண்டு அதற்குரிய வழிவகைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், எங்களோடு கைகோருங்கள், ஜனநாயக ரீதியான அணியிலே நாங்கள் பயணிப்போம், நாட்டையும் வெற்றி பெற செய்வோம், நாமும் வெற்றி பெறுவோம் என்ற அழைப்பை இந்த இடத்திலே முன்வைக்கின்றோம்.